வணக்கம். pakistan விவகாரத்தில் மூன்றாவது நாட்டின் தலையீட்டை அனுமதிக்க முடியாது என டிரம்பிடம் பிரதமர் modi அவர்கள் தெரிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. மூன்றாம் தரப்பின் தலையீட்டை india அனுமதிக்கவில்லை எனவும் அமெரிக்க அதிபர் டிரம்பிடம் பிரதமர் modi திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார். india pakistan தாக்குதல் நிறுத்தத்தில் அமெரிக்காவுக்கு பங்கில்லை என பிரதமர் modi விளக்கம் அளித்திருக்கிறார். அமெரிக்க அதிபர் டிரம்பிடம் பிரதமர் modi தொலைபேசி மூலம் நடத்திய பேச்சுவார்த்தையில் இதனை தெரிவித்திருக்கிறார். அமெரிக்காவுக்கு தற்போது வருமாறு trump விடுத்த அழைப்பை பிரதமர் modi ஏற்கவும் மறுத்திருக்கிறார். குறிப்பாக ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கைகளுக்கு பிறகு india மற்றும் pakistan உள்ளிட்ட இரண்டு நாடுகளுக்கும் இடையே எல்லையில் பிரச்சனை ஏற்பட்டது. இதனால் போர் பதற்றமான ஒரு சூழல் ஏற்பட்டு இரு நாட்டு ராணுவ வீரர்களும் பார்த்தோமேனால் டிரான் தாக்குதல், அதே போன்று எல்லை தாக்குதல் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களில் ஈடுபட்டு வந்த நிலையில் அமெரிக்கா இந்த விவகாரத்தில் தலையிட்டதாகவும் நான் கூறியதால் தான் அவர்கள் போரை நிறுத்தியதாகவும் தெரிவித்திருந்தார். அதே போன்று உடனடியாக போரை நிறுத்த வேண்டும், இல்லை என்றால் உங்களுடனான அந்த வர்த்தகத்தை துண்டித்துக் கொள்வேன் என்றும் சாமர்த்தியமாக இந்த விஷயத்தில் செயல்பட வேண்டும் எனவும் என்றும் அவர் கடுமையான ஒரு விமர்சனத்தை முன்வைத்திருந்த நிலையில் இந்த விவகாரம் குறித்து india எந்த ஒரு கருத்தையும் தற்பொழுது வரை தெரிவிக்கவில்லை. இந்த நிலையில் முதன் முறையாக india pakistan விவகாரத்தில் அமெரிக்கா எந்தவித ஒரு தலையீட்டையும் மேற்கொள்ளவில்லை எனவும் pakistan விவகாரத்தில் மூன்றாவது நாட்டின் தலையீட்டை அனுமதிக்க முடியாது எனவும் டிரம்பிடம் பிரதமர் modi தெரிவித்திருந்ததாக தற்பொழுது ஒரு தெளிவான ஒரு விளக்கமானது அளிக்கப்பட்டிருக்கிறது. தொலைபேசி மூலம் வந்து இவர் வந்து பேசியதன் மூலம் தற்பொழுது இந்த விவகாரம் தற்பொழுது முடிவுக்கு வந்திருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. மூன்றாம் தரப்பின் தலையீட்டை india அனுமதிக்கவில்லை எனவும் அமெரிக்க அதிபர் டிரம்பிடம் பிரதமர் modi திட்டவட்டமாக தெரிவித்திருப்பதாக தற்பொழுது தகவல் வெளியாகியிருக்கிறது. இதன் மூலம் india மற்றும் pakistan உள்ளிட்ட இரண்டு நாடுகளுக்கும் இடையே சமரச பேச்சுவார்த்தையை தானாக முன்வந்துதான் india மேற்கொண்டது எனவும் அமெரிக்கா தலையீட்டினால் மேற்கொள்ளவில்லை எனவும் தற்பொழுது பிரதமர் modi அவர்கள் விளக்கம் அளித்திருக்கிறார். மூன்றாவது நாடு தலையிட்டது கடும் விமர்சனத்திற்கு உள்ளாகி இருந்த நிலையில் நீண்ட நாட்களுக்கு பின்பு தற்பொழுது பிரதமர் அவர்கள் தரப்பிலிருந்து விளக்கமானது அளிக்கப்பட்டிருக்கிறது.